முருக வழிபாடு, சுப்பிரமணியர் வழிபாடு, இது இணைந்த வழிபாடு நான் ஒரு தடவை பேசினேன். இவர் விவரம் இல்லாம பேசுறாரு, விவரம் இல்லாம பேசுறாரு. மன்னிச்சுக்கங்க, நானூறு புஸ்தகம் படிக்காம நாங்க பேச மாட்டோம். நானூறு புஸ்தகம் படிக்காம நாங்க பேச மாட்டோம். நான் வானமாமலை முருக ஸ்கந்த இணைப்புன்னு ஒரு புஸ்தகமே எழுதியிருக்கிறார். நான் வானமாமலை அதுக்குரிய சான்றுகளை எல்லாம் போட்டு புத்தகமே எழுதியிருக்கார். ஹிஸ்டரி ஆஃப் தமிழ்ஸ் அப்படின்னு ஒரு புக் இருக்கு, சீனிவாச ஐயங்கார் எழுதினது, நைன்டீன் நாட் சிக்ஸ். அவர் வந்து ஹிஸ்டரி ப்ரொஃபசர். அவர் சீனிவாச ஐயங்கார், மறந்துடாதீங்க. அவர் எழுதுற போது இந்த கருத்தை எழுதுறார். இப்ப அவருடைய வார்த்தையிலிருந்து நான் முருக வழிபாடு பற்றிய ஒரு ரெண்டு செய்தியை அவங்க முன்னாடி படக்கிறேன். சங்க காலத்தின் கடைசி பகுதியிலேயே, எப்படிங்க, சங்க காலத்தின் கடைசி பகுதியிலேயே தமிழருடைய தனி தமிழ் தெய்வமான முருகனை, எப்படி தமிழ் தனித்தமிழ் தெய்வமான முருகனை வட ஆரிய தெய்வமாகிய கார்த்திகேயனோடு ஒப்புமை உடைய தெய்வமாக போற்றும் வழக்கம் உண்டாயிற்று. சிவனுடைய மகனாக, ஆறு முகமும் பன்னிரு கையும் உடைய குகனாக, தேவ சேனாதிபதியாக தமிழ்க்கடவுளான முருகன் கருதப்பட்டான். திருமுருகாற்றுப்படை என்னும் பாடலில்தான் ஆரிய கடவுளான சுப்பிரமணியனோடு தொடர்பு படுத்தி முருகன் சுட்டப்படுகிறான். வானோர் தானை தலைவன், அந்தணர் வெறுக்கை, மங்கையர் கணவன், அறுவர் பயந்த ஆரமர் செல்வன் என்று ஆறுமுக கடவுள் பிறப்பு பற்றிய செய்தியை நக்கீரர் குறிப்பிடுகிறார். இதையே சிற்சில மாற்றங்களோடு கார்த்திகேயனின் பிறப்பை பற்றிய வரலாற்றை காலத்தால் மிகவும் பிற்பட்ட பரிபாடலிலும் சேர்த்து பேசப்படுகிறது. இது ரெண்டையும் நம்ம சொல்லும் போது என்ன கோவப்படுறாங்க, ரெண்டு வழிபாடு இணைஞ்சதுன்னு சொன்னா சொல்லாத சொல்லாத மூடு வாய சொல்லாத. வரலாறு சரியா தெரிஞ்சாதான் நம்ம புரிஞ்சுக்க முடியும். இது ரெண்டும் இணைந்த வழிபாடு. இப்ப நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், முருக வழிபாட்டுக்கும் சுப்பிரமணியனுடைய வழிபாட்டுக்கும் இடையில இருக்கிற மிகப்பெரிய சிக்கல் என்னன்னு கேட்டா, முருகனுடைய வேலை பத்தி அருணகிரிநாதர் வேல் வகுப்புன்னு ஒரு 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 பகுதி எழுதுறார். அந்த வேல் வகுப்புங்கிற நூல் எடுத்து பாருங்க, அந்த வேல்ல எது மாலையா தொங்குதுன்னு எழுதுறார். அந்த வேல்ல எது மாலை தெரியுமா? எதிரிகளுடைய குடல். எதிரிகளுடைய குடல் மாலையா தொங்குது. அதுல என்னென்ன இருக்குன்னு கேட்டான், ரத்தம், மாமிசம், இவற்றினுடைய அந்த வாசம் வீசக்கூடிய வேல் எழுதுறார். யார் எழுதுறா? அருணகிரிநாதர் எழுதுறார். அப்ப நம்ம புரிஞ்சுக்கணுமா இல்லையா? முருகனுடைய வேல் என்பது மாமிசத்தோடு தொடர்புடையதாக தமிழ் இலக்கியங்களில் பேசப்பட்டிருக்கிறது. இப்ப என்ன ஒரு குழப்பம் பண்றாங்க, சைவ அசைவத்தையும் கோயில் வழிபாட்டையும் குழப்பி அகங்காரத்தால் அவங்கவுங்க நினைச்சதை சாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. தயவு செய்து அப்படி நினைக்காதீங்க. வரலாற்றை பொறுமையா படி. எப்படி இருந்தது ஒரு மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வழிபாட்டு முறை என்ன, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வழிபாட்டு முறை என்ன, எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வழிபாட்டு முறை என்ன, முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வழிபாட்டு முறை என்ன, இதை நீங்க வரலாற்றை புரிஞ்சுக்கிட்டு படிச்சாதானே நம்ம பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வர முடியும். இன்னும் சொல்ல போனா இப்ப நான் படிக்க போற வார்த்தை என்னது இல்லைங்க. இப்ப நான் படிக்க போற வார்த்தை என்னது இல்லைங்க. முதன் முதலாக முதன் முதலாக ஆரியமயமாக்கப்பட்ட முருகனின் திருக்கோயிலில், இந்த வார்த்தை அப்புறம் யாருதுன்னு சொல்றேன். முதல் முதலாக ஆரியமயமாக்கப்பட்ட முருகனின் திருக்கோயிலில் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள திருச்செந்தூர் தான் முதல் திருக்கோயில். சூரசம்ஹாரம் அங்கதான் நடக்குது. நம்ம மெர்ச்சி பண்றோம். தேவசேனாதிபதியா கொண்டாந்து முருகப்பெருமான சுப்பிரமணியராவும் இங்க தமிழ்ல அந்த முருகனையும் நம்ம இணைக்கிறோம். நான் என்ன சொல்ல வரேன், இப்ப அதை அறுத்துருங்கன்னு நான் சொல்லல, இனிமே பிரிய முடியாது. நம்ம கலந்துட்டோம், எல்லாரும் சேர்ந்துட்டோம். ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், கலந்துட்டவங்கள ஒரு சில பேர் உன்னை விட நான் மேலேன்னு திமிரு பேசாதீங்க. கலந்துட்டவங்கள ஒரு சிலர் உங்களை விட நான் மேலேன்னு திமிரு பேசாது. நீங்களும் எங்களுக்கு சமம், சமமா நில்லுங்க. எங்களை விட மேலேன்னு பேசாது. எங்களை விட கீழேன்னு கூட நான் உங்களை சொல்லல. நீங்களும் நானும் ஈக்குவலா இருக்கலாம். எங்களை விட மேலே அப்படிங்கறத நிலைநாட்ட முயற்சி பண்ணாதீங்க. இது இணைந்ததுதாங்கிறத ஒத்துக்கிட்டா எந்த சட்ட சிக்கலும் கிடையாது, எந்த சமூக சிக்கலுமே கிடையாது. ஒரு காலத்தில் வேல் வழிபாடு மாமிசத்தோடு தொடர்புடையது. பின்னர் வந்த ஆகம வழிபாடு மாமிசங்களோடு தொடர்பு இல்லாதது. இதுலயே பல பேருக்கு தெரியலங்க, கோர்ட்லயே இந்த விழத்தை சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆகமப்படி கட்டிய கோயில் என்பது வேறு, கட்டப்பட்ட கோயிலில் ஆகமம் நுழைக்கப்பட்டது என்பது வேறு. There is a vast difference. Sir, நான் லா கிராஜுவேட், இதுக்குள்ள எவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்கு தெரியுங்களா? ஆகமப்படி கட்டப்பட்ட கோயில் என்றால் வேறு, கட்டப்பட்ட கோயிலில் ஆகமம் நுழைக்கப்பட்டது என்றால் பொருள் வேறு. திருப்பரங்குன்றம் கோயில் ஆகம கோயில் ஆக முடியாது. ஏன் திருப்பரங்குன்றம் ஆகம கோயில் ஆக முடியாது தெரியுங்களா? பாறையில் செதுக்கப்பட்ட உருவம் சிலை எடுத்தலுக்குரிய ஆகம இலக்கணப்படி வராது. பாறையில் செதுக்கப்பட்ட குடைவரை கோயிலுக்கு ஆகமங்கள் கிடையாது. நம்ம எல்லாம் அழிச்சாட்டியம் பண்றோம், அழிச்சாட்டியம் பண்றோம். எனக்கு